என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் ஏராளம். ஒன்றல்ல இரண்டல்ல ஓர் ஆயிரம் பிரச்சனைகள். நாட்டு மக்களின் நலனை சீரழிக்கின்ற பிரச்சனைகள் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு நாள்ல ஒரு விசிகாக்காரன் வந்து குரல் கொடுக்கல. வேங்கை வயல்ல ஒரு சாமானிய மனிதனுக்கு நடக்கவே கூடாத ஒரு அநீதியை அங்கு இருக்கின்ற காட்டு மிருகங்கள் செய்தது. ஆனா அந்த மிருகம் யார் என்பதை இதுவரையில் கண்டுபிடித்து சிறைப்படுத்த துப்பில்லாத ஒரு ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயலுக்கு வேங்கை வயல் மக்களுக்கு நடந்த குற்றத்திற்கு இதுவரை நீதி கிடைக்கல. ஆளுகின்ற அதிகார வர்க்கத்தின் காலடியில போய் கைகூலி மாறி கைகட்டி நின்று கொண்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திருமாவளவன். வேங்கை வயல்ல அந்த மலமருந்திய நீரை குடித்த அந்த மக்கள் என்ன ஐந்தறிவு பிராணிகளா அல்லது ஜந்துக்களா? இதே மண்ணுல தானே நடந்தது. இதுவரையில் அந்த வேங்கை வயல் கிராமத்துல நடந்த அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படல. அந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகளை சிறைப்படுத்த துப்பில்லாத அரசு, அந்த அரசுக்கு வக்காலத்து வாங்கி அங்க போய் கழுவி விட்டு கொண்டிருக்கின்ற திருமாவளவன் சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கலவரத்தை வந்துட்டு திட்டமிட்டு தூண்டி விட்டது விசிகா. அதிமுகவை சார்ந்த ஒரு தலித் இளைஞன் தூண்டிவிட்ட இந்த பிரச்சனை தான் இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அத்தனை பிரச்சனைகளையும் செய்தது இந்த தலித் இளைஞர்கள், பொதுவாக விசிகாவை சார்ந்தவர்கள். எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீங்களே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திமுக. தீவட்டிப்பட்டியில் நடந்த பிரச்சனைகளுக்கு காரணம், முதல் காரணம் அதிமுகவினுடைய தொண்டர். அவர் ஒரு தலித் என்பதால அவருக்கு பின்னாடி விசிகாக்காரன் எல்லாம் போய் உட்கார்ந்துக்கிட்டு அலப்பறை பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீங்க, இல்லாத ஒன்றை இருப்பது போல இட்டு கட்டி பேசுறீங்க, எல்லாத்தையும் பண்றீங்க. களத்துல நம்ம பார்க்கிறோம். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே தீவட்டிப்பட்டியில தெய்வ வழிபாடு நடத்துவதுதான் அங்க பிரச்சனை அப்படின்னா அதற்கு முறைப்படி நீங்கள் எப்படி போய் அணுகணுமோ அந்த மாதிரி அணுகி அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வரலாம். ஆனா அதை விட்டுட்டு பெட்ரோல் குண்டை கொண்டு போய் கடை மேல போட்டு கடைகளை தீக்கிரையாக்கி பல குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை அழித்து அவர்களை நடு ரோட்டுக்கு கொண்டாந்து விட்டுட்டு இன்னைக்கு நீங்க போயிட்டு நீதி வேண்டும், தலித் மக்களை அடித்த காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்றாரு வன்னி அரசு. இதுவெல்லாம் வந்துட்டு ஒரு நாடகம். விசிகா என்பது ஒரு நாடக கம்பெனி. அந்த நாடக கம்பெனி இப்பொழுது இந்த நாடகத்திற்கான களம் அமைந்து விட்டது, அமைத்து விட்டார்கள். நாடகத்திற்கான களத்தை அமைத்து விட்டார்கள். இப்ப அந்த களத்துல நாடக நடிகர்கள் எல்லாம் போய் நடிக்கிறாங்க. அதில் விசிகாவில் வந்துட்டு தலைமை நடிகர் கதாசிரியர் அவர் தான் திருமா. அவர் வந்துட்டு கடைசி கட்டத்துல தான் முக்கியமான ரோல்ல வருவார். செயல்படுத்துறதெல்லாம் வந்துட்டு வன்னியரசு, ரவிக்குமார், எஸ் எஸ் பாலாஜி போன்றவர்கள்லாம் வந்து செயல்படுத்துவாங்க. முதல்ல அந்த செயல்பாடு வந்து உச்சகட்டத்துக்கு போகும்போது தான் அந்த படத்தின் கதாசிரியர் வந்துட்டு அந்த களத்துக்கு வருவார். எல்லாம் வெக்கமே இல்லை இந்த கூட்டத்துக்கு, இந்த கூட்டத்துக்கு வெக்கமே இல்லை. இப்படி ஒரு ஜாதி தீயை பற்ற வைத்து அந்த தீயை வந்துட்டு அணையாத மாதிரி கொழுந்து விட்டு எரியிற மாதிரி போய் அங்கங்க கொல்லியை வச்சுட்டு இருக்கிறது, அங்கங்க போயிட்டு எரிய விடுறது அந்த கொல்லியை வச்சு. எல்லா தவறையும் செய்து விட்டு மற்றவர்கள் மேல பழிய தூக்கி போட்டு வந்துடுறது. அவன் தான் செஞ்சான், இவன் தான் செஞ்சான், பக்கத்து வீட்டுக்காரன் செஞ்சான், எதிர் வீட்டுக்காரன் செஞ்சான், மூணாம் வீட்டுக்காரன் செஞ்சான். ஆனா எல்லாத்தையும் செஞ்ச முதல் வீட்டுக்காரன் நீ தான். ஆனா ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி நீ உட்காந்துக்குவ. கொலையும் பண்ணிட்டு கொலைகாரன் வீட்லயே போய் உட்காந்துக்கிட்டு ஐயோ குய்யோன்னு அடிச்சுக்கிறது. ஏன்னா தான் செய்த குற்றம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. இப்ப நீங்க நடத்தி கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் இப்படித்தான் இருக்கிறது. தீவட்டிப்பட்டியில் நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் தலித் மக்கள் தான். தலித் இளைஞர்களால் தான் அந்த பிரச்சனையே வந்து பூதாகரமானது. காவல்துறை அதைத்தான் சுட்டி காட்டுது. பிரச்சனைக்கு முதன்மை காரணம் ஒரு தலித் இளைஞன். இந்த தலித் இளைஞனுக்கு பின்னாடி விசிகாவினுடைய கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாரும் கைகோர்த்து நிற்க, அங்கு அது பெரிய பிரச்சனையாக உருமாற, இந்த நேரத்தை சரியாக பார்த்து கொண்டிருந்த ஒரு நான்கு இளைஞர்கள் வந்துட்டு பாட்டில்ல வண்டியில பெட்ரோலை பிடிச்சி அதுல ஒரு திரிய போட்டு கடை மேல விசிறி அடிக்க அந்த கடைங்க பத்தி எரிஞ்சு போச்சு. எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய்க்கு அங்கு பொருட்சேதம் நடந்தது. இவ்வளவு பெரிய குற்றங்களை எல்லாம் விசிகாவினரும் அதிமுகவினரும் திமுகவினரும் சேர்ந்து கொண்டு தீவட்டிப்பட்டியில மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு போயிட்டு அங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க. யாரை சமாதானப்படுத்த, யாரை திருப்திப்படுத்த இந்த நாடகம்? ஸ்டாலினை திருப்திப்படுத்தவா? ரவிக்குமாரை திருப்திப்படுத்தவா? திருமாவளவனை திருப்திப்படுத்த இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறாரா வன்னியரசு? தான் எந்த தவறு வேணா செய்யலாம், ஆனா அது குற்றமே கிடையாது. ஆனால் அடுத்தவன் தவறு செய்தால் மட்டுமே அது தவறாக பார்க்கப்படும். எப்பொழுதுமே தான் செய்வதும் தவறுதான், அடுத்தவன் செய்தாலும் தவறுதான் என்று உணர்கின்ற ஒரு மனப்பக்குவம் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது இந்த பிரச்சனைகளே தமிழ்நாட்டில் இருக்காது. அடுத்தவன் செய்வதை குற்றம் என்று சொல்லுகின்ற நான் அதே தவறை நான் செய்தால் அதுவும் குற்றம்தான் என்பதை இவன் உணரத் தொடங்கிவிட்டால் இங்கு குற்றம் என்பதே இருக்காது. அப்பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகளே இங்க உருவாகாது. ஆனா இன்றைக்கு சாமானிய மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு இன்னும் அமலில் இருக்கிறது. என்றைக்கு இதுவெல்லாம் முடிவுக்கு வருவது? மக்கள் எப்பொழுது இயல்பு நிலைக்கு திரும்புவது? அவர்கள் அன்றாட வாழ்க்கை எப்படி மீண்டும் தொடங்குவது? யாரோ ஒரு தருதலை செய்த தவறுக்கு ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்படுவது என்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? தீவட்டிப்பட்டியில் நடந்திருக்கின்ற இந்த கலவரத்தை பொறுத்த வரைக்கும் இது திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு கலவரம். வன்னிய சமூகத்தை ஒரு குற்றவாளி சமூகமாக இந்த தேர்தல் முடிவுகள் வருவதற்கு உள்ளாக மாற்ற வேண்டும் என்று இவர்கள் திட்டமிட்டு களமிறங்கி இருக்கிறார்கள். விசிகா தமிழ்நாட்டில் இரண்டு தொகுதிகளில் தோற்கப் போகிறது. திமுக குறைந்தது ஒட்டுமொத்தமாக பதினைந்து தொகுதிகளை இழக்கப் போகிறது. திமுக கூட்டணி இருபது தொகுதிகளுக்கு மேல வெல்லாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் திமுகவினுடைய ஆட்சியின் லட்சணம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வெளிப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக முன்கூட்டியே ஒரு பிரச்சனையை உருவாக்கி மக்களை திசை திருப்பி வைத்துக் கொண்டிருக்க பார்க்கிறது இந்த திமுக. ஒருவேளை நாம் தோல்வியை தழுவினால் கூட இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அது கண்டுகொள்ளப்படாது. அதற்காகத்தான் திமுகவும் விசிகாவும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு அநியாயங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சம்பந்தம் சம்பந்தமே இல்லாத இந்த பிரச்சனைகள்ல பாமகவின் மாவட்ட செயலாளர், பாமகவின் ஒன்றிய செயலாளர், பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர் இவர்களெல்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதனால தான் வந்துட்டு அங்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாச்சு அப்படின்னு இட்டு கட்டி பேசிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. எல்லா தவறையும் நீங்களே செய்யுங்க, ஆனா அந்த தவறை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டுருங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.